மலையாளம், தெலுங்கு சினிமாவில் பிரபல நடிகையாக இருப்பவர்தான் அனுபமா பரமேஸ்வரன். நிவின் பாலி நடிப்பில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பிரேமம் படத்தின் மூலம் பிரபலமானார். இப்படத்தைத் தொடர்ந்து இவர் தமிழில் தனுஷ் நடிப்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியான கொடி படத்தில் ஹீரோயினாக நடித்திருந்தார். நடிகை அனுபமா பரமேஸ்வரன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புடவையில் இருக்கும் ஹாட் போட்டோக்களை போஸ்ட் செய்து ரசிகர்களை குஷிப்படுத்தியுள்ளார். டில்லு ஸ்கொயர் திரைப்படம் மாலிக் ராம் இயக்கத்தில் கடந்த மார்ச் மாதம் வெளியாகியது. அனுபமா பரமேஸ்வரன் இப்படத்தில் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு சித்து ஜொனலகட்டா நடிப்பில் அறிமுக இயக்குனரான விமல் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் டிஜே டில்லு. தமன் இப்படத்திற்கு இசையமைத்து இருந்தார். படம் வெளியாகிய போது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதன் வெற்றியைத் தொடர்ந்து இப்படத்தின் அடுத்த பாகமான டில்லு ஸ்கொயர் திரைப்படம் மாலிக் ராம் இயக்கத்தில் கடந்த மார்ச் மாதம் வெளியாகியது. இந்த வீடியோ பிடித்திரு.